அத்தியாயம் 2. விசாரத்தின் சிறப்பு. குருதேவா, தயாநிதியே, எனது இளம்பருவத்தில் எனக்கு க்ஷத்ரியங்களிடத்தில் கோபம் உண்டாகி அவர்களை அழித்து என்னை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியையும் உண்டாக்கினேன். மேலும் அந்த காலத்தில் நான் அயோத்தியின் அரசன் ஸ்ரீராமனை சந்தித்து அவரிடமும் கோபத்தினால் சண்டைக்குச் சென்றேன். மேலும் நான் அந்தணன் என்ற கர்வம் கொண்டு ஆணவத்துடன் ஸ்ரீராமனிடம் சண்டையிட்டு அவரிடம் தோற்றதினால் அவமானமடைந்து மனம் வருந்தினேன். அவரும் என்னை பிராமணன் என்று என் மீது கிருபை கூர்ந்து கொல்லாமல் உயிருடன் விட்டுவிட்டார். அதன் பிறகு நான் அவமானமடைந்ததை நினைத்து கவலையுடன் நீர் பூத்த நெருப்பு போல இருந்து கொண்டே அங்குமிங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருந்த பொழுது வழியில் ஒரு மகத்தான அவதூதரை சந்தித்தேன். அவர் தமது பெயர் சம்வர்த்தர் என்று கூறினார். சர்வ சாந்தமுடைய குளிர்ச்சி பொருந்தியவரான அந்த மகா பெரியவரை சந்தித்ததினால் அவரது கருணையினால் என் உள்ளமும் குளிர்ச்சியடைந்தது. அவரது நிலையை பற்றி அவரிடம் கேட்டபொழுது தத்துவ பிழம்பாக இந்த சிருஷ்டி முதல் படைப்பின் எல்லாவற்றையும் வெகு தீர்மானத்துடன் எனக்கு எடுத்து கூறினார். அன்று அவர் கூறிய அற்புத தத்துவங்கள் மனப்பக்குவம் இல்லாத எனக்கு பலனளிக்காமல் போயிற்று. அதன் பிறகு என்னுடைய நிலையை உணர்ந்து கொண்ட அவரே என்னை தங்களிடம் செல்லுமாறு கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அதன் விளைவாகவே அடியேன் தங்களை சரணடைந்துள்ளேன். சம்வர்த்த ரிஷி அன்று என்ன கூறினாரோ அது என் அறிவுக்கு எட்டவில்லை. இருப்பினும் அநேக விதமான பூஜை, யாக யக்னங்கள், ஜப தபங்கள் செய்தும் என் மனம் சாந்தி அடையவில்லை. திரிபுரையின் உபாசனை பொருட்டு நான் என்னென்ன செய்தேனோ அவைகள் அத்தனையும் என்னுடைய மன வியாபாரங்களே. உபாசனைக்கும் மூர்த்தி பேதங்கள் இருப்பதினால் அவரவர்கள் விரும்பிய மூர்த்தியை உபாசனை செய்கின்றனர்.
நானும் அது போலவே உபாசனை, ஜபம், யாகம் போன்ற கர்மங்களினாலும் துக்கம் மட்டுமே உண்டாவதாக எண்ணுகின்றேன். இவைகள் அத்தனையும் வீணான பலனை கொடுப்பதாகவே உள்ளது. சத்தியமான பலனொன்று உண்டு என்றால் அந்த பலனை கருதியே முயற்சிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். நான் சந்தித்த சம்வர்த்த ரிஷி எப்பொழுதும் சாந்தமான மனநிலையில் புன்முறுவலுடன் பயமற்ற தன்மையுடன் அனைத்து செயல்களையும் ஒழித்து செயலற்ற நிலையில் சதா ஆனந்த அனுபவத்தில் எங்கும் எப்பொழுதும் குளிர் நிலவாக இருப்பதைக் கண்டேன். காட்டுத்தீயின் மத்தியில் பனி நிறைந்த குளத்தில் குளித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவன் எப்படி சுகப்படுவானோ அதுபோன்று அவர் அடைந்த அந்த ஆனந்தத்தை நானும் அடைய விரும்புகின்றேன்.
அதற்கு சரியான வழியை கருணை கூர்ந்து எனக்கு தாங்கள் உபதேசிக்க வேண்டும் என்று பரசுராமன் ஸ்ரீ தத்தகுருவின் பாதம் பணிந்து நின்றான். பரசுராமன் முக்திக்கு தகுதி உடையவனாக இருப்பதைக் கண்ட பகவான் தத்தகுரு அவன் மீது மிகுந்த தயை உடையவராகி கூறத் தொடங்கினார். குழந்தாய் பரசுராமா, உன் புத்தியின் போக்கு இவ்வாறு திரும்பியதை காணும்பொழுது நீயே பாக்கியவான். மேலும் இதுவரை நீ செய்து வந்த உபாசனைகளும் புண்ணிய கர்மங்களுமே உன்னை மிகவும் பரிசுத்தமான உயர்ந்த பதத்துக்கு தூக்கிவிட்டிருக்கின்றன. சர்வ இருதய ஆகாச ரூபிணியாக இருக்கும் அந்த திரிபுரை தேவியானவள் சரணாகதியடைந்த பக்தர்களின் இருதயத்தில் விசேஷ விசாரணா ரூபமாக இருந்து கொண்டு மரண பயத்திலிருந்து அவர்களை தப்பிக்க வைக்கிறாள். கர்த்தருத்வம் என்று அழைக்கப்படுகின்ற செயல்களை செய்யும் விஷயத்தில் இந்த மனிதர்கள் அலாதியான பிரியம் கொண்டுள்ளனர். ஏதாவது ஒரு செயலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சும்மா மட்டும் இருப்பது இவர்களால் முடியாதது. எப்பொழுதும் இந்த மனிதர்கள் மனம், வாக்கு, உடல் என்ற இந்த மூன்றினையும் வைத்துக்கொண்டு ஓயாமல் ஏதாவது ஒரு செயலை செய்து கொண்டே இருப்பதினால், ஒரு நாய் சாலையில் கிடந்த எலும்பு துண்டை கடித்து சுவைக்கும் பொழுது அதன் காரணமாக தன் வாயில் ஏற்பட்ட காயத்திலிருந்து இரத்தம் வருவதை கூட அறியாமல் அந்த இரத்தம் எலும்பிலிருந்துதான் வருகின்றது என்று நினைத்து மேலும் மேலும் அதை சுவைத்து ருசிக்க முயற்சிப்பதைப் போன்று இந்த அற்ப மானிடர்களும் செயலினால் சுகம் உண்டாகின்றது என்று கருதி செயல்களை செய்து அதன் வாயிலாக உண்டாகின்ற துக்கத்தையே சுகம் என நினைத்து மீண்டும் மீண்டும் செயல் புரிகின்றார்கள்.
ஆனால் ராமா, நீ மோகத்தை கடந்து விட்டாய், தன்னியனாக இருக்கின்றாய். உயர்ந்த உப்பரிகையின் மீது ஏறுவதற்கான ஏணியின் முதல் படி மனதின் விசாரம் என்பதை அறிவாயாக. ஒருவன் மனதை விசாரிக்காமல் எதை செய்தாலும் அதன் பலன் நிச்சயமாக நன்மையை தராது. மன விசாரத்தில் ஈடுபடாதவனுக்கு அனைத்தும் விரோதமாகவே தோன்றும். மனதை விசாரித்து அறியாத மனிதர்கள் அசுர வாழ்க்கையையும், அந்த மனதை விசாரித்து அறிந்த மனிதர்கள் மகத்தான தேவ வாழ்க்கையையும் வாழ்கிறார்கள். இந்த மனவிசாரத்தின் வாயிலாக அவர்கள் அடைந்த ஆயுதமான ஆத்ம அறிவினால் அசுரர்களை வெல்கிறார்கள். அதாவது காமம், குரோதம், லோபம், மதமாச்சரியம் என்ற அசுரர்களை அழிக்கிறார்கள். ஆகவே சுகம் என்ற மரத்திற்கு விசாரம் என்ற விதை மிகவும் அவசியம். தன் மனதை விசாரம் மேற்கொள்ளும் மனிதனே மகத்தான மனிதனாக மாறுகின்றான். அத்தகைய மனவிசாரத்தை கைவிடாத மனிதனே மனிதர்களுள் மாணிக்கமாகிறான். அவனே பாக்கியசாலி. கோடை காலத்தில் கடுமையான வெயிலில் காய்ந்து கொண்டிருக்கின்ற பூமியில் குளிர்ச்சியான நீர் நிலைத்து நிற்குமா? அது ஆவியாகிவிடும் அல்லவா? அதுபோல தாகத்தை தணிக்க விரும்பும் ஒருவன் நீர்நிலைகள் இருக்கும் இடத்தை விசாரித்து அறிய விரும்பாமல் வெயிலில் வீணாக அலைவதினால் அவன் தாகம்தான் தணியுமா?
ஆகவே சுகத்தை மட்டுமே விரும்புகிறவனுக்கு அதற்கான மிக உயர்ந்த சாதனம் ஒன்று உண்டென்றால் அது எல்லோருடைய ஹிருதய கமலங்களில் இருந்து கொண்டு ஆனந்த நடனம் புரிகின்ற அந்த ஆதிசக்தியான ஸ்ரீ திரிபுரையின் கிருபையே ஆகும். இவ்வாறு அந்த சக்தியின் இருப்பிடம் அறிந்து அதன் மீது அனன்ய பக்தியுடன் ஆராதனை செய்வது ஒன்று மட்டுமே ஒவ்வொருவருக்கும் உருப்படியான செயலாகும். மற்ற அனைத்து செயல்களுமே அந்த செயல்களை செய்பவனுக்கு சற்றும் சந்தோஷத்தை கொடுக்காது. இதுபோன்று பரம ஆத்மாவான ஸ்ரீ திரிபுரை தாயானவள் ஒவ்வொருவரின் ஹிருதய ஆகாசத்தில் புத்தியாக இருந்து கொண்டு தன்னில் தானாய் தன் பிரதிபிம்ப மனதில் விசார சூரியனாக உதயம் செய்கிறாள். அத்தகைய பரமேஸ்வரியுமான திரிபுரையை ஆத்மஸ்வரூபிணியாக, சர்வ ஹிருதய வாசினியாக, சித்ரூபியாக எப்பொழுதும் சத்தை அறிந்த சத்குரு மார்க்கமாக உள்ளத்தில் ஆராதனை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஆராதனைக்கு நிர்மலமான பக்தியும் சிரத்தையும் மட்டுமே தேவை. அதற்கு ஸ்ரீ திரிபுரையின் மகாத்மியத்தை கேட்பது ஒன்று மட்டுமே மிக சிறந்த வழி. இதன் காரணமாகத்தான் ராமா, உனக்கு ஸ்ரீ திரிபுரையின் மகாத்மியம் ஏற்கனவே கூறப்பட்டது. அதை கேட்டதினால்தான் நீ இப்பொழுது உயரிய மங்களத்தை அடைந்திருக்கின்றாய். ஏனெனில் மனதில் உயர்ந்த விசாரத்தை நோக்கி தற்பொழுது நீ முன்னேறியிருக்கிறாய். மேலும் அந்த பரத்தை அறியும் மகவிசாரமானது உதயமானால்தான் உன் வாழ்வில் உண்மையான பிறவியின் மகத்துவம் அறியப்படுகிறது. அதுவே விவேகமற்ற விசாரமற்ற மனிதர்கள் கிணற்று தவளைகளுக்கு நிகரானவர்கள். அதாவது கிணற்று தவளைகள் அந்த கிணற்றினை தவிர வேறு எதையும் விசாரித்து அறியாமல் அந்த கிணற்றிலேயே உற்பத்தியாகி அந்த கிணற்றிலேயே வடிகின்றது. அதை போன்று இவர்களும் இன்னது சுகம் இன்னது துக்கம் என்று விசாரித்து அறியாமல் இந்த உலக வாழ்க்கையே உண்மையான சுகம் என கருதி பிறவிச் சக்கரத்தில் சிக்கி சீரழிகின்றார்கள்.
எப்படி ஒரு பெண் கழுதையானது தன்னை பின்தொடர்ந்து வருகின்ற ஆண் கழுதையை தன் அருகே வரவிடாமல் தன் கால்களினால் அடிக்கடி எட்டி உதைத்து கொண்டிருந்தாலும் அந்த ஆண் கழுதை அந்த பெண் கழுதையை பின்தொடர்ந்து செல்வதை நிறுத்துவதில்லை. அதுபோல இந்த அறியாமை மனிதர்கள் எத்தனை துக்கத்தை அனுபவித்தாலும் அந்த துக்கத்தையே சுகமென கருதி மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு என்ற சம்சாரத்தில் உழன்று வருகின்றார்கள். ஏ ராமா, நீயோ விசாரத்துடன் கூடியவனாக உண்மையை அறிய விரும்பி என்னை நாடி வந்ததினால் இந்த துக்கம் என்கின்ற மகா சமுத்திரத்தை எளிதாக தாண்டிவிட்டாய் என்றார்.